வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இந்தியாவிலேயே சினிமா நடிப்பில் மிக உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒரு நடிகரும் இந்தியாவிலேயே மிக உயர்ந்த பெண் பாடகியும் எந்தவித இரத்த பந்த சம்பந்தமும் இல்லாம சிறந்த அண்ணன் தங்கையா இருந்த உறவை சொல்ல வர்றப்போ சிவாஜி கணேசன் லதா மங்கேஷ்கர் உறவுதான் எல்லோருக்கும் தெரியும். இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சது ஒரு சினிமா மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான். சிவாஜி சொந்தமா உருவாக்குன சினிமா பட கம்பெனி சிவாஜி புரொடக்ஷன்ஸ். அமரதீபம் தமிழ்ல பெரிய வெற்றி அடைஞ்ச இந்த படத்தை இந்தியில சிவாஜி புரொடக்ஷன் தயாரிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் அமரதீபம் அமர்தீப் பேருல ரிலீஸ் ஆச்சு. தேவானந்த், வைஜெயந்தி மாலா, பத்மினி, ராகினி, பிரான் நடிச்சாங்க. இந்தியில திரைக்கதை அமைச்சு டைரக்ஷன் பண்ணியவர் டி பிரகாஷ் ராவ். இந்த படத்துல பாட்டுகளை பாடினவங்க லதா மங்கேஷ்கர், ஆசா போன்ஸ்லே. சிவாஜி சொந்தமா தயாரிச்ச இந்த படத்துல லதா மங்கேஷ்கர் பாடியிருந்தாலும் சிவாஜிக்கும் லதா மங்கேஷ்கருக்கும் எந்த சந்திப்பும் நடக்கல. ரெண்டு பேரும் நேரடியா பார்த்ததும் இல்லை. இந்த படம் வெளியாகி மூணு வருஷம் கழிச்சு சிவாஜியோட பாவமன்னிப்பு வெளியாகி சென்னையில ஓடிட்டு இருந்துச்சு. அந்த சமயம் சென்னைக்கு வந்திருந்தாங்க ஆசா போன்ஸ்லே. ஆசா போன்ஸ்லே பாவமன்னிப்பு படத்தை தற்செயலா பார்க்க வாய்ப்பு வந்துச்சு. பாம்பேக்கு திரும்பி போன ஆசா அவங்க குடும்பத்தார்கிட்ட பாவமன்னிப்பு படத்தை பார்த்ததை சொல்லியிருக்காங்க. லதா மங்கேஷ்கர் குடும்பம் பாவமன்னிப்பு படத்தை பார்க்க விருப்பப்பட்டாங்க. மும்பையில இருந்த அரோரா தியேட்டர்ல வடக்கு மத்திய மும்பையின் கிங்ஸ் சர்க்கிளில் பாவமன்னிப்பு படத்தை பார்த்தாங்க. அவங்க பார்த்த முதல் தமிழ் படம் அதுதான். யாருக்கும் தமிழ்ல ஒரு வார்த்தை கூட புரியல அப்படின்னாலும் எல்லோரும் அலற நிலைமையில தான் படம் பார்த்தாங்க. சிவாஜி கணேசன் தங்களோட அப்பா தினாநாத் மங்கேஷ்கரை ஞாபகப்படுத்துற மாதிரி அவங்க உணர்ச்சி இருந்துச்சு. பாவமன்னிப்பு படம் லதாவோட குடும்பத்தை ரொம்பவே பாதிச்சது. அந்த பாதிப்பு சிவாஜியை உடனடியா நேரில் சந்திச்சு பேசணுங்கிற நிலைமையில அவங்க உணர்வு இருந்துச்சு. சிவாஜியை எப்படி மீட் பண்றது, யார் மூலமா கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சப்போ பாம்பேல இருந்த ஹெச்எம்வி இசை கம்பெனி ஞாபகம் வர அவங்க மூலமா சிவாஜி பார்க்க சென்னைக்கு வந்தாங்க. அன்னை இல்லத்துக்கு வந்தது லதா மங்கேஷ்கர் குடும்பம். சிவாஜியை பார்த்ததும் கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. சிவாஜிக்கு ராக்கி கட்டி சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் சிவாஜி லதா குடும்பமும் சந்திச்ச முதல் சந்திப்பு. அந்த முதல் சந்திப்புல இருந்த பாச உணர்வு கடைசி வரை மாறல. சிவாஜியை அண்ணா அப்படின்னு கமலாமாவை அண்ணி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் சிவாஜி மகள் சாந்தி கல்யாணத்துல கலந்துகிட்டாங்க. ரொம்ப ஜாலி மூடுல லதாவை சிவாஜி குனிஞ்சு கும்பிட்டு போட்டு வரவேற்பு கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல திரிசூலம் படத்தோட ஷூட்டிங் மும்பையில நடந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லதா மங்கேஷ்கரும் குடும்பத்தாரும் அடிக்கடி வந்து பார்ப்பாங்க. அதே போல ஷூட்டிங் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு சிவாஜி போவார். சிவாஜி கிட்ட லதாவும் மற்றவங்களும் ஹிந்தி மராத்தியில பேசுவாங்க. சிவாஜி தனக்கு தெரிஞ்ச உடஞ்ச ஹிந்தி பாஷையில பேசுவார். சிவாஜி சகஜமா பேசுறதும் காமெடியா பேசுறதும் மங்கேஷ்கர் குடும்பத்துக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிவாஜியாச்சும் உடைஞ்ச இந்தியில பேசுவார். அவருடைய மனைவி கமலாமாவுக்கு ஆங்கிலம் இந்தியெல்லாம் தெரியாது. ஆனாலும் லதாவும் ஆசாவும் மணிக்கணக்கில் சிரிச்சு பேசிக்குவாங்க. ஒரு பாச உணர்வு தான் அவங்கள அவங்க கிட்ட எந்த அளவு நெருக்கத்தை கொண்டு வந்துச்சு. கமலாமா தமிழ்ல பேசினாலும் அதை லதா புரிஞ்சுக்குவாங்க. அதே போலத்தான் லதாவோட இந்தியும் கமலாமா புரிஞ்சுக்கிற தன்மையும். ஒரு தடவை ரேடியோல பி சுஷீலா பாடின அத்தான் என்னத்தான் பாட்டு ஒலிச்சுக்கிட்டு இருந்தது. சிவாஜி அப்படி பாட முடியுமான்னு கேட்டார் லதா மங்கேஷ்கர் கிட்ட. அதை கேட்ட லதா மங்கேஷ்கர் மௌனமா இருந்தாங்க. அப்போ ஆறு மாசம் கழிச்சு சிவாஜி மும்பைக்கு போனப்ப லதாஜி அவர் வீட்டுக்கு வர சொன்னார். அவர் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல போறாருன்னு சிவாஜி நினைச்சார். சிவாஜி லதா மங்கேஷ்கர் வீட்டுக்கு போனதும் லதா ஆசா ரெண்டு பேரும் அத்தான் என்னத்தான் பாட்டை சிவாஜிக்கு பாடி காட்டினாங்க. சிவாஜி பி சுஷீலாவை போல நல்லா பாட முடியுமான்னு கேட்டதால அவங்க தமிழ்ல பாடி காமிச்சாங்க. சிவாஜி ஆச்சரியமா சிரிச்சுக்கிட்டே, உங்களால முடியும், உங்களோட குரல் பெரிய விஷயம், ஆனாலும் அன்னைக்கு நான் கிண்டலுக்காகத்தான் அப்படி கேட்டேன்னு சொன்னார். லதா மங்கேஷ்கர் பி சுஷீலாவை இந்தியாவில் மிகச்சிறந்த பாடகில ஒருத்தரா மதிப்பு வச்சிருந்தாங்க. சிவாஜியின் மகன்களான ராம்குமார் பிரபு மேல அதிக பிரியம். ராம்குமாரை தான் நடிகனா வருவார்னு லதா அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா அப்படி நடக்கல. இருந்தாலும் ராம்குமார் நடிகனாக இருக்கணும் என்பது லதாவோட விருப்பமா இருந்துச்சு. சிவாஜி குடும்பத்தில் நடந்த எல்லா திருமணத்துக்கும் லதா குடும்பம் வந்திருக்கு. அவங்க வராம போனது ராம்குமார் திருமணத்துக்கு மட்டும்தான். அதுக்கு காரணம் ஒரு விபத்து ஏற்பட்டு அவர்களோட சகோதரர் ஹிருதயநாத் மற்றும் அவருடைய மனைவி பாரதிஜி காயமடைஞ்சதால வராம போச்சு. ரெண்டு வாரங்களுக்கு பின்னால ஆசாஜியும் லதாஜியும் வந்து வாழ்த்து தெரிவிச்சு பரிசு கொடுத்தாங்க. சிவாஜி லதா குடும்பங்கள் ஒருபோதும் தவறுவிடாத ஒரு பண்டிகை தீபாவளி. இங்கிருந்து துணி எடுத்து லதா குடும்பத்துக்கு சிவாஜி குடும்பம் அனுப்பும். அதே போல லதாவோட குடும்பமும் செய்யும். இந்த பாரம்பரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்னுல தொடங்கி அவங்க இருக்கிற வரைக்கும் நடந்த விஷயம். ஒரு தீபாவளியும் தவறுனது இல்லை. ராம்குமாருக்கு ரெட்டை குழந்தைகள். ஒரு தடவை அந்த ரெட்டை குழந்தைகள் கேட்டப்ப அவங்களுக்காக மைனே பியார் கியா பாடலை பாடினாங்க. அதை பார்த்த சிவாஜி லதாவை கேலி செஞ்சு, நீ எனக்காக ஒரு பாட்டும் பாடுனதில்லை, நீ என் பேர குழந்தைகளுக்கு பாடுற அப்படின்னு கேட்டார். லதா கிட்ட இருந்து ஒரு புன்னகை தான் பதிலா வந்துச்சு. ஏதோ ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு ஒரு பெரிய நட்புக்கு அஸ்திவாரமா அமைஞ்சது. பாவ மன்னிப்பு படம் பார்த்து வந்து சேர்ந்த நட்பு இது. இது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. எவ்வளவு பெரிய நட்பை உருவாக்கி இருக்கு. சிவாஜி லதா மங்கேஷ்கர் நட்பானது கடைசி வரை மாறாத ஓர் உன்னத நட்பாகும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் லதா மங்கேஷ்கர் அவர்களை பற்றி பேசும்போது ஒரு முக்கியமான சம்பவத்தை கண்டிப்பாக சொல்லியே ஆக வேண்டும். அந்த சம்பவத்தை பற்றி நடிகர் திலகமே கூறியது, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்தது இருபது மணி நேரமாவது எனது அன்பு சகோதரி லதா மங்கேஷ்கரின் குரலை ரேடியோவில் கேட்டு ரசிக்கலாம்.
லதா சென்னைக்கு வரும்போதெல்லாம் எங்கள் வீட்டில்தான் தங்குவார். அவர் எங்களுடைய வீட்டுக்கு வந்து விட்டால் போதும், வீடே குதூகலத்தில் மூழ்கிவிடும். வீட்டில் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கும் போது லதா பாடிக்கொண்டிருப்பார். அதை நான் கேட்டு ரசிப்பேன். சில சமயங்களில் அவர் பாட எங்கள் வீட்டு குழந்தைகள் டான்ஸ் ஆட வீட்டில் பெரிய கலா நிகழ்ச்சி நடைபெறும். தன்னுடைய புகழ் செல்வம் எல்லாவற்றையும் மறந்து எல்லோருடனும் எளிமையாக பழகும் சுபாவம் லதாவிடம் உண்டு. அவர் இளகிய மனம் படைத்தவர். ஒரு சிறிய குருவிக்கு கூட தீங்கு நினைக்க மாட்டார். என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியை இங்கு கூற விரும்புகின்றேன். எனக்கு அசைவ உணவு என்றால் கொஞ்சம் விருப்பம் உண்டு. அதற்காக ஊரில் இருந்து நாற்பது ஐம்பது குயில்களை பிடித்து வரச் சொன்னேன். அந்த சமயம் எங்களுடன் தங்கியிருந்த லதா கூண்டில் அடைக்கப்பட்டிருந்த குயில்களை பார்த்து லதா மங்கேஷ்கர் என்னிடம், இந்த குயில்களை எதற்காக கூட்டில் அடைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். இது என்ன கேள்வி, சாப்பிடத்தான் என்று நான் சொன்னேன். அவ்வளவுதான், லதாவுக்கு அழுகையே வந்துவிட்டது. உடனே அவற்றை சுதந்திரமாக பறக்க விடும்படி என்னிடம் மன்றாடினார். இசை குயிலுக்கு குயிலின் மீது அளவு கடந்து இருப்பது நியாயம்தானே? குயில்களை வெளியே விட்டு விடும்படி உத்தரவிட்டேன். அன்று முதல் நான் குயில் கறி சாப்பிடப் போவதில்லை என்று சத்தியம் செய்துவிட்டேன். அந்த இரண்டு மூன்று நாட்கள் வீடு பூராவும் சுதந்திரமாக அவிழ்த்துவிடப்பட்ட பதினாறு குயில்களின் இசையும் நடமாடும் குயிலான லதாவின் பாட்டும் தான் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. லதா உடன்பிறவாத என் அன்பு தங்கை என்று நடிகர் திலகம் இந்த சம்பவத்தை பற்றி கூறியிருக்கிறார்.
என் உள்ளே தாகம் தான். ஆராரோ, ஆராரோ. अरे अरे ये क्या हुआ, मैंने नहीं जाना। दिल दीवाना बिन सजना के माने ना।